ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, weight loss challenge day 32 தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்து நேற்று எடுத்த வீடியோங்க. அதை தான் நான் இன்றைக்கி எடிட் பண்ணி உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துட்டு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. தொடர்ந்து உங்களோட ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? நேற்று காலையில் 8 மணி ஆகிடுச்சுங்க எந்திரிச்சு கீழே வரவே. ஏன்னா பயங்கர தூக்கம், என்னன்னே தெரியல. ஏன்னா முதல் நாள் நான் ஈவினிங் போல் ஒரு அரை மணி நேரம் நல்லா ரன்னிங் போயிருந்தேன். ஸோ பயங்கர உடம்பு வலிக்கிற மாதிரி இருந்தது. ஏன்னா நம்ம நல்லா ஓடணும்னாலே நம்ம உடம்பு வந்து பயங்கர வலியாக இருக்கும். நைட்டு தூங்கும் போது ஏதோ அடித்து போட்டு தூங்கின மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி நல்லா தூங்கிட்டேன். அதுவும் நைட்டு ஃபுல்லாக பயங்கர மழைங்க. ஸோ அந்த மழை பெய்யவும் நல்லா வீடுமே ரொம்ப கூலிங்காக இருந்ததா, ஸோ அந்த குளிருக்கு நல்லா இதமாக தூக்கம் வரும். நல்லா போர்வையை இழுத்து போத்திட்டு <laughs> தூங்கியாச்சு. காலையில் விடிஞ்சதும் தெரியல, எந்திரிச்சதும் தெரியல. காலையில் நான் எந்திரிச்சு 8 மணிக்கு வரேன். என் ஹஸ்பண்ட் கீழே உட்காந்து அவர் வேலையை பார்த்துட்டு இருந்தார் லேப்டாப்பில். அப்போ பார்த்தாரு என்னையே, எத்தனை மணிக்கு எந்திரிச்சு வர அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நான் சொல்லிட்டு இருந்தேன், எனக்கு மாமியார் இருந்தால் கூட நான் என்னைய வாட்ச் பண்ண மாட்டாங்க, நான் என்னென்ன பண்ணுறேன்னு. ஆனால் அந்த மாமியார் இல்லாத கவலையை நீங்கள் தீர்த்து வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். ஏன்னா அவர் கொஞ்சம் சீக்கிரமாகவே எந்திரிச்சிடுவார். ஏன்னா அவருக்கு நிறைய ஒர்க் இருக்கும், அதை உட்காந்து பார்த்துட்டு இருப்பார். அவர் நைட்டு வந்து ஒர்க் பண்ணுறத விட காலையில் சீக்கிரமாக எந்திரிச்சு ஒர்க் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். மைண்டு வந்து நல்லாயிருக்கும், ஃப்ரீயாக இருக்கும். காலையில் ஏர்லி மார்னிங் ஒர்க் பண்ணும்போது நல்லாயிருக்கும் அப்படின்னே சொல்லுவாங்க. அதனால் ரொம்ப சீக்கிரமாகவே எந்திரிச்சிடுவார் அவருமே. ஸோ அதுக்கப்புறமா காலையில் வெயிட்டு கூட நான் செக் பண்ணலங்க. கடகடன்னு வந்து அடுப்பை க்ளீன் பண்ணிவிட்டு சமைக்கிறதுக்கு தான் வந்துட்டேன். ஏன்னா 8 மணிக்கு மேலே ஆகிடுச்சுன்னா அப்புறம் எப்போ பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணி சாப்பிட்றது அப்படின்ட்டு. அடுப்புமே வந்து துடைக்காமல் கொஞ்சம் எண்ணெய் பிசுக்காக இருந்தது. சரி அதை துடைச்சிட்டு அதுக்கப்புறமா குக் பண்ணலான்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் துடைச்சிட்டு இருந்தேன். ஏன்னா இந்த அடுப்பை வந்து டெய்லியுமே க்ளீன் பண்ணுற மாதிரி தாங்க இருக்கும். ஒன்று நைட்டு வந்து பாத்திரம் எல்லாத்தையுமே விளக்கி வச்சுட்டு அடுப்பை க்ளீன் பண்ணிட்டு போவேன். நைட்டு பாத்திரம் விளக்கலைன்னா காலையில் தான் வந்து இப்படி க்ளீன் பண்ணிகிட்ருப்பேன். ஏன்னா இதில் லைட்டாக கொஞ்சம் அந்த குழம்பு ஏதாவது ஒன்று வைக்கிறோன்னா லைட்டாக தெரிச்சாலே அப்படியே அடுப்பில் தெரியும். ஸோ அதனால் நம்ம அப்பப்போ க்ளீன் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். நான் ஃபுல்லாக ஒயிட்டாக இருக்கா, ஸோ அதனால தான். ஸோ க்ளீன் பண்ணிவிட்டு சுடு தண்ணி வைக்கலாம் குடிக்கிறதுக்குன்னு சொல்லி வச்சாச்சு. ஏன்னா மழைக்காலமாக இருக்கா, பிள்ளைங்களுக்கு வந்து கொஞ்சம் வாமாக தான் கொடுக்குறது தண்ணி ஃப்ளாஸ்கில் ஊற்றி வச்சு. பிள்ளைங்கள கவனமாக பார்க்கணுங்க இந்த மழைக்காலத்தில். ஏன்னா ஒரு குழந்தைக்கு முடியாமல் வந்தாலே அப்படியே டக்குன்னு இன்னொரு குழந்தைக்கு பரவிடும். இப்போ ஆதவுக்கு கொஞ்சம் ஜலதோஷம் சளி வந்துச்சுன்னா அப்புறம் டக்குன்னு முகிலுக்கு வந்துடும். ஸோ அதனால் கவனமாக பிள்ளைங்களை பார்த்து வச்சுக்கிருந்தா மட்டும்தான் இந்த சீசனை வந்து சமாளிக்க முடியும். நமக்கு உடம்பு சரியில்லாட்டா கூட நம்ம அப்படி இப்படின்னு ஏதாவது பண்ணி சமாளிச்சிடலாம். ஆனால் அந்த பிள்ளைங்களுக்கு மட்டும் உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சுன்னா நமக்கு ஒரு வேலையும் ஓடாது. அப்படியே மென்டலாக நம்மளை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் பிள்ளைங்களை வந்து கொஞ்சம் கவனமாக பார்க்கணும். ஸோ அதனால் எப்போவுமே வந்து கொஞ்சம் வாமாவே சுடு தண்ணியே கொடுங்க. அப்போ தான் வந்து கொஞ்சம் அந்த சளி வந்து அவங்களுக்கு வராது.
ஸோ காலையிலேயே சுடு தண்ணி அடுப்பில் வச்சுட்டு எனக்கு வந்து நான் வந்து வெந்தயம் வந்து ஊற வச்சுருந்தேன். ஸோ அதை வந்து சாப்பிட்லான்னு சாப்பிட்டுட்ருக்கேன். ஸோ வெந்தயம் கசக்காதாக்கா, எப்படிக்கா இப்படி சாப்பிட்றீங்க அப்படின்னு கேட்பீங்க. ஸோ இப்போ பழகி போயிடுச்சுங்க. அந்த கசப்புலாம் எனக்கு தெரியவே இல்லை. வெந்தயம் சாப்பிட்றது எனக்கு இப்போ ரொம்ப ரொம்ப பிடிச்சி போச்சுன்னே சொல்லலாம். ரொம்ப நல்லதுங்க. வெயிட் லாஸ்க்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். சுகர் ப்ரெஷர் எதுவுமே வராதுங்க. இல்லை நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அப்புறம் நித்யான்னு ஒரு சிஸ்டர் வந்து ஹாய் சொல்ல சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்கு ஒரு ஹாய் சொல்லிடலாம். ஹாய் நித்யா சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்னோடய வீடியோஸை ரெகுலராக பார்ப்பேன்னு சொல்லியிருந்தாங்க. Thank you, thank you so மச்சுங்க. என்னோடய வீடியோஸை ரெகுலராக பார்த்து எனக்கு கமெண்ட் பண்ணுறதுக்கு. ஹாய் நித்யா சிஸ்டர், நல்லா இருக்கீங்களா? வீட்டில் எல்லோரும் எப்படி இருக்காங்க? Thank you, thank you. உங்கள் பேர் சொல்லிட்டேன். வீடியோவை பாருங்கள். சில பேர் பேர் சொல்ல சொல்கிறீங்க, நான் வீடியோவில் சொல்கிறேன், வீடியோவை பார்க்க மாட்டேங்கிறீங்க சில பேர். அப்புறம் என்னோடய பேரை மட்டும் நீங்கள் சொல்லவே மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுறீங்க. ஸோ யாராவது பேர் சொல்ல சொன்னாங்கன்னா நான் கண்டிப்பாக சொல்லிவிடுவேன். சில நாட்கள் மறந்துடுவேன், ஆனால் அதுக்கப்புறம் யோசித்து அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே சொல்லிவிடுவேன். பட் அவங்க வந்து பார்க்க மாட்டேங்கிறாங்க வீடியோஸு. அவங்களுக்கும் டைம் இருக்காதுல்ல, ரெகுலராக நம்ம வீடியோஸை பார்த்துட்ருக்கோம் இருக்க மாட்டாங்க. எல்லாருக்குமே ஒரு வேலை இருக்கும்ல. ஸோ அதனால் சொல்கிறேன். அப்புறம் சுடு தண்ணி வச்சுட்டு நான் வெந்தயம் சாப்பிட்டுட்டு என்றைக்கு நான் லேட்டாக எந்திரிக்கிறேனோ அப்போ தான் என் ஹஸ்பண்ட் வந்து ஆஃபீஸ்க்கு வேகமாக போகணுன்னு சொல்லுவாருங்க. அது என்னன்னே தெரியாது. நான் சீக்கிரமாக எந்திரிச்சு பிரேக்ஃபாஸ்ட்லாம் சமைச்சு ரெடியாக வச்சுருப்பேன். ஆனால் 10 மணிக்கு மேலே தான் அதை சாப்பிடுவார். நான் எனக்கு லேட்டாக வந்து லேட்டாக சமைக்கிறேன்னா அப்போ தான் இன்றைக்கி ஆஃபீஸில் முக்கியமான வேலை இருக்குது, நான் கிளம்புறேன், எனக்கு பிரேக்ஃபாஸ்ட் வேணும், அது வேணும், இது வேணும்னு சொல்லிகிட்டு இருப்பார். அது எப்போவுமே அப்படி தான். அதோட நான் வந்து கொய்யா பழமும் ஆப்பிளும் இருந்தது, அதை கட் பண்ணி அவருக்கு வந்து பாக்ஸில் போட்டேன். இனிமேல் நீ சமைக்க முடியாது, லேட்டாயிரும், எனக்கு ஃப்ரூட்ஸ் மட்டும் கட் பண்ணி கொடுன்னு. அப்புறம் எனக்கு மனசு கேட்கல, ஃப்ரூட்ஸை மட்டும் எப்படி போய் சாப்பிடுவார், ஒரு ஆம்லேட் போட்டு கொடுக்கலான்னு சொல்லிட்டு ஒரு 2 முட்டையை உடச்சி அவனை கலக்கி போட்டுட்டு இருந்தேன். எடுத்துகிட்டு வா, வேகமா வா, எனக்கு டைம். உண்மையாகவே அவருக்கு வேலை தாங்க இருந்தது, சும்மா அப்படி பண்ண மாட்டார். யாரும் தப்பாக நினைக்காதீங்க, என் வீட்டுக்காரரை அப்படிப்பட்டவர் கிடையாது. ஏன்னா ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன் நான், அந்த பக்கத்து வீட்டில் மெய்டு வந்து காலையிலே எழுந்திரிச்சு வேலை பார்க்குறாங்க, அவங்கள மாதிரி நீ இருக்கியா, ஒரு குடும்ப பொம்பளையாக வீட்டு வேலை பார்க்க மாட்டேங்கிற அப்படின்னு அவர் ஒரு காமெடிக்காக தான் சொன்னார். ஸோ அதை வீடியோவில் ஷேர் பண்ணியிருந்த போது ஒரு சில பேர் உங்கள் ஹஸ்பண்டோட கேரக்டர் ரொம்ப ஒஸ்ட்டு, என்ன இவ்வளோ ரூடாக பேசுகிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. அப்படிலாம் கிடையாதுங்க. அவர் சில நேரம் எங்களுக்குள்ளே ஒரு சில விஷயங்களில் சண்டை வரும். பட் அந்தளவுக்கு ரொம்ப ரூடான மனுஷன்லாம் கிடையாது. பார்க்குறதுக்கு கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக இருக்கிற மாதிரி இருப்பார், மற்றபடி ரொம்ப நல்லவர் தாங்க. என்னென்ன சொல்ல வேண்டியது இருக்குது பாருங்கள். அப்புறமா ஆம்லேட் வந்து போட்டுட்டேங்க. காலையிலே அவருக்கு இந்த மாதிரி 2 முட்டை உடச்சி ஊற்றி இப்படி போட்டு கொடுத்தாலே ரொம்ப மனசு குளிர்ந்துருவாருங்க. அவருக்கு முட்டை இருந்தாலே போதும். ஏன்னா அவர் நான்வெஜ் பிரியர், மீன் கறி முட்டை இதுனா ரொம்ப பிடிக்கும். ஸோ அதுக்கப்புறம் அவருக்கு ஒரு ஆம்லேட் போட்டு கொடுத்த உடனே நான் காலையில் லேட்டாக எழுந்திரிச்சதெல்லாம் மறந்துட்டு ஹாப்பியாக போனாருங்க. அப்புறம் அந்த ஃப்ரூட்ஸு சேலட் மாதிரி கொடுத்துருந்தேன்னா அதையும் கொடுத்து விட்டேன், நான் ஆஃபீஸில் சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு. இது போதுமா அவருக்கு சாப்பிட்றதுக்கு அப்படின்னு ஒரு சில பேர் கேட்பீங்க. காலையில் இந்த மாதிரி சாப்பிட்டாலே போதுங்க. காலையிலேயே சோறு இந்த மாதிரி அதிகமாக சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி லைட் ஃபுட்டாக ஹெல்த்தியாக சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா இப்போ அவருமே weight loss பண்ணணும்னு ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. அவருமே பார்த்தீங்கன்னா 70 kg. நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே வெயிட்டு தான் இருக்கோம். ஏன்னா நாங்கள் ரெண்டு பேருமே ஹைட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரே மாதிரி தான் இருப்போம். ரொம்ப அவர் ஹைட்டும் கிடையாது, நானும் ரொம்ப ஹைட்டும் கிடையாது. ரெண்டு பேரும் சேம் 70 kgs தான். ஸோ அதே மாதிரி அவர் வந்து நானும் ஒரு 5 கிலோ குறைச்சா நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணார். ஸோ அதனால் ஃபுட் ஹேபிட்டெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் என்ன மாதிரி சேஞ்ச் பண்ணிட்டார். அதனால் வந்து கொஞ்சம் லைட் ஃபுட்டாக தான் எடுத்துக்கிறாரு. ஸோ அவருக்கு வந்து கொடுத்துட்டு எனக்கு வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு என்ன எடுத்துக்கிட்டேன்னா, நிறைய வெங்காயம் போட்டு முட்டை 2 போட்டு நிறைய கருவேப்பிலைலாம் கட் பண்ணி போட்டிருந்தேன். போட்டு ஸ்க்ராம்பிள்டு எக் மாதிரி எடுத்துக்கிட்டேன். எனக்கு முட்டை இந்த ஸ்க்ராம்பிள்டு எக் பண்ணும்போது கொஞ்சம் கூட ஆயில் சேர்க்கல, சும்மா தோசைக்கல்ல போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டேன். ஏன்னா வெயிட் லாஸில் இருக்கோமா, ஆயில் வந்து சேர்க்கக்கூடாது ரொம்ப, அதுக்காக தான். ஸோ இந்த மாதிரி வெங்காயம் நிறைய போட்டு சாப்பிட்டோம்னா நமக்கு வயிறு ஃபில்லிங்காகவும் இருக்கும், நிறையா முட்டை சாப்பிட்ட மாதிரி இருக்கும். அப்புறம் எனக்கு ஒரு கொய்யாப்பழம் ஒரு 3 பீஸ் எடுத்துக்கிட்டேன், ஒரு 10 ஊற வச்ச பாதாம், ஒரு 3 டேட்ஸு. இதுதாங்க என்னோடய பிரேக்ஃபாஸ்ட்டு. ஸோ கம்மி கம்மியாக தான் நான் சாப்பிட்ற மாதிரி இருக்குது. ஆனால் வெயிட் மட்டும் ரொம்ப ஸ்லோவாக குறையிற மாதிரி இருக்குது. ப்ரோட்டீன் வந்து நல்லா நம்ம அதிகமாக எடுத்துக்கணுங்க. எந்த அளவுக்கு நம்ம ப்ரோட்டீன் வந்து அதிகமாக எடுக்கிறோமோ அந்தளவுக்கு வெயிட் வந்து ஸ்பீடாக நடக்கும். அது மட்டும் இல்லாமல் நல்லா எக்ஸசைஸ் பண்ணணுங்க. ஸ்ட்ரென்த் ட்ரைனிங்லாம் பண்ணணும். நான்லாம் இந்த மாதிரி எக்ஸசைஸ் ஹெவியாக பண்ணணும்னு தான் நினப்பேன். ஆனால் நமக்கு வந்து டைமும் செட் ஆகாது. ஏன்னா நம்ம வீட்டு வேலை, பசங்க எல்லாத்தையும் நம்ம ஒரே ஆளாக பார்க்குற மாதிரி இருக்குங்க. ஸோ அதுதான் நமக்கு டைமும் செட் ஆகாது. ஏன்னா சமையல் வேலை, வீடு க்ளீனிங், பசங்க, அது இதுன்னு. இப்போவாச்சும் கொஞ்சம் பரவாயில்ல, ஸ்கூல் லீவ் அப்படின்றனால இந்த அளவுக்காச்சும் என்னால் பண்ண முடியுது. இப்போ ஜான்வரி 4லேருந்து பசங்களுக்கு ஸ்கூல், ரெகுலர் ஸ்கூல் வந்து ஸ்டார்ட் ஆயிரும். அதுக்கப்புறம் என்னால் இதெல்லாம் ஃபாலோ பண்ண முடியுமா அப்படின்றது தெரியலை. ஸோ அதுக்காக தான் நான் வந்து இப்போவே கொஞ்சம் weight loss பண்ணிக்கலாம் அப்படின்னு ஒரு டெசிஷன் எடுத்து பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கப்புறம் என்னால் ஃபாலோ பண்ண முடியலைன்னா அட்லீஸ்ட் இந்த குறைச்ச வெயிட்டையாவது மெயின்டைன் பண்ணணுங்க. அப்படி தான் வந்து நான் நினச்சிட்ருக்கேன். திரும்ப மட்டும் கூட விட்டுறக்கூடாது. நான் திரும்ப கூடிடுச்சுன்னா திரும்ப ஃபஸ்ட்லேருந்து ஆரம்பிக்கிறதுன்றது ரொம்ப கஷ்டமாயிடும். நேற்று ஒரு சிஸ்டர் வந்து ஒரு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இவங்க வந்து இப்போ வெளிநாட்டில் இருக்கிறனால இந்த மாதிரி டயட் ஃபுட்டெல்லாம் ஃபாலோ பண்ணி வெயிட்டை குறைச்சிட்ருக்காங்க. அதே இந்தியாவுக்கு போய் ஊருக்கெலாம் போனாங்கன்னா அங்கே நல்லா சாப்பிடுவாங்க, அவங்களுக்கு பிடிச்சது எல்லாத்தையுமே சாப்பிடுவாங்க, நல்லா வெயிட் போட்டுருவாங்க. ஸோ இங்கே வந்து தான் இப்படி வந்து குறைச்சிட்ருக்காங்க. அவங்களுக்கு வெயிட்டை குறைச்ச மாதிரியும் போச்சு, அவங்களுக்கு வியூஸும் நல்லா போன மாதிரியும் போச்சு, யூடியூப்பில் அவங்களுக்கு நல்லா வியூஸ் போகுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. யூடியூப்பில் நல்லா வியூஸ் போகுதுன்னு என்னோடய வீடியோஸை பார்த்து சொல்கிறாங்க பாருங்கள். என்னையை விட எத்தனை பேருக்கு எவ்வளோ லட்சக்கணக்கில் வியூஸ் போகுது, மில்லியன் கணக்கில் வியூஸ் போகுது. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10,000 வியூஸ் போகிறதே பெரிய விஷயமா இருக்குங்க. ஸோ யூடியூப் ரன் பண்ணுறவங்களுக்கு தாங்க தெரியும் இந்த வியூஸை போக வைக்கிறதுன்றது. ஸோ ஈஸியாக போகிற போக்கில் ஒரு கமெண்ட் பண்ணிவிட்டு போயிடுறாங்க. வெளிநாட்டில் இருக்கிறனால தான் weight loss பண்ணுறாங்களாம். அதாவது weight loss பண்ணுறது ஈஸியுமே கிடையாதுங்க. நம்ம மனதளவுலையும் சரி, நம்ம உடல் அளவுலையுமே ஒரு விஷயத்தை வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு நம்ம வந்து தயார்படுத்தணும். அப்படி படுத்தினா மட்டும்தான் வெயிட் லாஸ் பண்ணவே முடியுங்க. இந்தியாவுக்கு போனோன்னா நான் சாப்பிட்ருவேனா, நம்ம எப்போயாச்சும் ஒரு தடவை தாங்க நம்ம வந்து இந்தியாவுக்கு போகிறோம். அதுவும் அம்மா வீட்டுக்கு எப்போயாச்சும் ஒரு தடவை தான் போகிறோம். இப்போ எல்லாருமே பாருங்களேன், அம்மா வீட்டுக்கு போனால் நம்ம போய் அங்கே பட்டினியாக கிடந்துட்டா வருவோம். அம்மா கையில் ஒரு சாப்பாடு கிடைக்காதா, ஒரு இது பண்ணி கொடுக்க மாட்டாங்களான்றதுனால தான் அங்கே போய் கிடைச்சதை நம்ம சாப்பிட்றோம். இங்கே வந்து நமக்கு அதுக்கு வாய்ப்பே கிடையாது. எல்லாமே நம்ம தான் சமைச்சு சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஆனால் எப்படித்தான் இப்படிலாம் கமெண்டு யோசிச்சு பண்ணுறாங்கன்னே தெரியல. இவங்களுக்கு நல்லா வியூஸ் போகுதுல, அதுக்காக இதை இந்த வெயிட் லாஸ் வீடியோ போடுறாங்கன்றாங்க. இப்போ நார்மலாகவே ஒருத்தவங்க ஒரு வேலை பண்ணுறாங்கன்னு வைங்களேன், யூடியூப்பை விட்டுருவோம், மற்ற ஏதாவது ஒரு தொழில்னே வச்சுக்கிறோம். ஒரு தொழில் பண்ணுறாங்கன்னா எல்லாருமே ஒரு தொழில் பண்ணையில் நமக்கு வந்து லாபம் கிடைக்கணும்னு தாங்க எல்லாருமே ஆரம்பிப்போம், நஷ்டமாகணும்னு ஆரம்பிப்போம். அதே மாதிரி தான் யூடியூபுமே எல்லாரும் ஆரம்பிக்கிறது நமக்கு வியூஸ் போகணும், அதில் நம்ம ஏதாவது ஏர்ன் பண்ணணும் அப்படின்னு தான் நம்ம ஆரம்பிப்போம். வியூஸ் போகக்கூடாதுன்னு யாராவது ஆரம்பிப்பாங்களா? ஸோ அது மாதிரி தான் நானும் நம்ம போடுற வீடியோஸு வியூஸ் போகணுன்னு தான் எல்லாருமே ஆசைப்படுவாங்க. அந்த அம்மா வந்து சொல்கிறாங்க, இவங்களுக்கு வந்து வெயிட் லாஸ் வீடியோ போட்டால் நல்லா வியூஸ் போகுதான், இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோஸ்லாம் வியூஸே போகலையா? நான் வந்து என்ன சொல்கிறது, நம்ம வந்து யாரையும் போய் கம்பல் பண்ணது கிடையாது. இந்த வீடியோவை நீங்கள் பாருங்கள் பாருங்கள் பாருங்கன்னு சொல்லி பிடிச்சா பாருங்கள், அவ்வளோதான் நம்ம வந்து சொல்லுவோம் வீடியோஸில். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் பாருங்கள், அதே மாதிரி விருப்பம் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு. அதை விட்டுப்புட்டு இவ்வளோ கமெண்டை வந்து இவ்வளோ நெகட்டிவ் கமெண்டை நமக்கு பண்ணணும்னு என்ன இது இருக்குன்னே தெரியல. சில நேரங்கள் இந்த மாதிரி கமெண்டெல்லாம் பார்க்கையில கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்கும், என்னடா இது அப்படின்ற மாதிரி. பட் சில நேரம் இதெல்லாம் இந்த காதில் வாங்கி இந்த காதில் தள்ளிட்டு போயிட்டே இருக்கணும்னு தோணும். நானும் உங்களுக்கு ரிப்ளை பண்ணியிருந்தேன், உங்களுக்கு பார்க்க பிடிக்கலன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு போக வேண்டியதானே. பட் அவங்க வந்து திரும்ப திரும்ப பண்ணிக்கிட்டே இருந்தாங்க, ரிப்ளை பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் கடைசியாக அப்பா சாமி ஆளை விடுமா, உனக்கு ஒரு கும்பிடு உன் கமெண்டுக்கு ஒரு கும்பிடுன்னு கையெடுத்து கும்பிட்டுட்டேன். நமக்கு ஒரு வேலை இல்லையாங்க, நம்ம உட்காந்து அவங்க கமெண்டுக்கு ரிப்ளை பண்ணிக்கிட்டேவா இருக்க முடியும்? அவங்களுக்கு தான் வேலை வெட்டி இல்லைன்னா நமக்கு வேலை வெட்டி இல்லையா அப்படின்ற மாதிரி. ஸோ நம்ம ஏதாவது ஒரு வேலை பண்ணிகிட்ருக்கோன்னா நமக்கு இடையில நம்மளை வந்து டிஸ்டர்ப் பண்ணுறதுக்குனே 1000 பேர் வருவாங்கங்க. அந்த 1000 பேருக்கு வந்து உட்காந்து நம்ம ரிப்ளை பண்ணிகிட்டு இருந்தோம்னு வைங்களேன், நம்ம டைம் தான் வேஸ்ட்டாக போகும். அடுத்து நம்ம வாழ்க்கையில் என்ன முன்னேற போகிறோன்றதை நம்ம யோசிக்க மாட்டோம். அவங்களுக்கு என்ன ரிப்ளை கொடுக்க போகிறோன்னு தான் உட்காந்து யோசிச்சுட்ருப்போம். அதனால இப்படி வர்ற கமெண்டுக்கு எந்த ரிப்ளையுமே கொடுக்காம இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டுட்டு போயிட்டே இருந்தால் அது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க நமக்கு. அதான் சொல்கிறேன். யூடியூப் மட்டும் கிடையாது, எல்லா இடங்கள்லையுமே. இப்போ நம்ம ஒரு வேலைக்கு போகிறோன்னா அங்கே வேலை பார்க்குற இடத்துல நம்மளை யாராவது தொந்தரவு பண்ணலாம், இல்லைன்னா நம்ம சொந்தக்காரவங்களே ஏதாவது ஒரு தொந்தரவு பண்ணலாம். அவங்க அப்படி பேசுகிறாங்க, இவங்க இப்படி பேசுகிறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம அதையெல்லாம் என் மைண்டில் ஏற்றணும்னு வைங்களேன், நம்மளோட வாழ்க்கையை நம்ம ஒழுங்காக வாழ முடியாது. அதனால் அடுத்தவங்களோட வார்த்தைகளுக்கு எப்போவுமே நம்ம மதிப்பு கொடுக்கவே கூடாதுங்க. நான் எப்போவுமே அதான் சொல்லுவேன். நம்மளோட எண்ணங்களுக்கும் நம்மளோட இதுக்கு மட்டும்தான் நம்ம வந்து மதிப்பு கொடுக்கணும். நம்ம என்ன நினைக்கிறோம், நம்ம வாழ்க்கைக்காக நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்றதுக்காக மட்டும்தான் நம்ம மதிப்பு கொடுக்கணும். அடுத்தவங்களுக்கு மதிப்பு கொடுத்தோம் அவ்வளோதான், நம்ம வாழ்க்கையை ஒழுங்காக வாழ முடியாது. ஸோ நான் பேசிக்கிட்டே பாருங்கள், வீட்டு வேலை எல்லாத்தையும் முடிச்சுட்டேன். மதியம் லஞ்சுக்கு என்ன சமைச்சிருந்தேன்னா சாம்பார் தாங்க வச்சுருந்தேன். நிறைய காய்கறிகள் போட்டு, கேரட்டு, முள்ளங்கி, அதுக்கப்புறமா அந்த பழுப்பாகற்காய் ரெண்டு இருந்தது அதுவும் போட்டிருந்தேன். வாழைக்காய், பீன்ஸு, உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய்லாம் போட்டு நல்ல ஒரு காய்கறி போட்ட சாம்பார். அதுக்கப்புறம் ஊறுகாய் பண்ணியிருந்தேன். இன்றைக்கி ஷார்ட்ஸில் கூட ஷேர் பண்ணியிருந்தேன் பார்த்தீங்களா, ஊறுகாய் பண்ணேன்னு. அதுலேயும் கொஞ்சம் கொஞ்சம் கிளிப்ஸ் எல்லாம் நேற்று தான் பண்ணியிருந்தேன் ஊறுகாய். ஸோ ஊறுகாய் பண்ணிவிட்டு பாட்டிலில் எடுத்து வச்சுட்டு அந்த மீதம் இருந்த கடாயில் கொஞ்சமாக சோறு போட்டு தாங்க பெரட்டி சாப்பிட்லான்னு பார்த்தேன். அது டேஸ்ட்டு சூப்பராக இருந்ததா, அதனால் 2-3 கரண்டி சோத்தை போட்டு எல்லா சோறையும் சாப்பிட்டேங்க. சாப்பிட்டுட்டு ஐயையோ சாப்பிட்டோமே, weight loss வேறு பண்ணிக்கிட்டு இருக்கோமே, வெயிட்டு கூடிருமோ கூடிருமோன்னு வேற பயத்தோடையே சாப்பிட்டேன். நம்ம நிலமைய பார்த்தீங்களா? சரி ஓகே, ஒரு நாள் தானே சாப்பிட்றோன்னு சொல்லிவிட்டு அந்த சோறை மட்டும் சாப்பிட்டேன். மற்ற கூட்டு பொரியல் எதுவுமே சாப்பிடல. ரொம்ப பிடிச்சிருந்ததா அவாய்ட் பண்ணவே முடியலங்க. அதனால் வேறு வழி இல்லை. வெயிட் அடுத்த நாள் கூடுனாலும் நம்ம வந்து கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்ணி குறைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மதியம் வந்து சாப்பிட்டாச்சு. அதுக்கப்புறமா நைட்டுக்கு வந்து பசங்க வந்து உப்புமா கேட்டாங்க. ஆதவ் வந்து உப்புமா கேட்டான். அதனால் எல்லாருக்குமே வந்து நைட்டு உப்புமா பண்ணிடலான்னு சொல்லிட்டு அதுதான் பண்ணிகிட்டு இருந்தேன். முன்னாடியெல்லாம் உப்புமாவே எனக்கு பிடிக்காதுங்க. ஆனால் இப்போல்லாம் வந்து உப்புமா ரொம்ப ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா உப்புமா வந்து நம்ம செய்கிறத பொறுத்து தான் இருக்குது, நமக்கு பிடிக்கிறதும் பிடிக்காததும். உப்புமா நம்ம நல்லா பண்ணோம்னா அதோட டேஸ்ட்டு நமக்கு நல்லா பிடிச்சி போயிருங்க. நம்ம நல்லா பண்ணலைன்னு வைங்களேன், உப்புமா வந்து நல்லாவே இருக்காது அப்படின்ற மாதிரி நம்மளே மைண்ட் செட் பண்ணி வச்சுக்கிருவோம். ஏன்னா நான் அப்படி தான் இருந்தேன். முன்னாடி எனக்கு உப்புமாவே பண்ண தெரியாது, அதனால் உப்புமா நல்லா இருக்காதோ அப்படின்ற மாதிரியே தாட் இருக்கும். ஆனால் இப்போ நல்லா பண்ண ஆரம்பித்த உடனே ரொம்பவே எல்லாருக்குமே ஃபேவரட் ஆகிடுச்சு. என் ஹஸ்பண்டுக்கும் பிடிக்கும், ஆதவுக்கு பிடிக்கும், முகிலுக்குமே வந்து சுகர் போட்டு சாப்பிட்டா பிடிக்காது. சட்னி இல்லைன்னா சாம்பார் அந்த மாதிரி ஏதாவது ஊற்றி பிசைஞ்சு ஊட்டி விட்டோம்னா சாப்பிட்ருவான். ஸோ சிம்பிளான ஒரு உப்புமா எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஒரு கப் அளவுக்கு ரவையை வந்து நல்லா நான் வறுத்து எடுத்துக்கிட்டேன். weight loss பண்ணுறவங்க அந்த உப்புமா வந்து சாப்பிட்லாங்க. ஏன்னா ரவை வந்து கோதுமையிலேருந்து எடுக்கிறது தான். ஸோ அதனால் இது வந்து வெயிட் லாஸ்க்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உப்புமா சாப்பிட்றது. காலையில் இல்லைன்னா நைட்டுக்கு ஒரு வேளைக்கு டிஃபனாக வந்து இந்த மாதிரி எடுத்துக்கலாம். ரவையை வறுத்து எடுத்துட்டு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, உளுந்து, கடலைப்பருப்பு, கருவேப்பிலை, வெங்காயம், பச்சை மிளகா சேர்த்து வதக்கிட்டு அதுக்கப்புறமா அந்த வறுத்த ரவையும் அது கூட வந்து சேர்த்துக்கலாம். சில பேர் வந்து தண்ணி ஊற்றிட்டு கொதிக்க வச்சுட்டு ரவை போடுவாங்க. எனக்கு அந்த மெத்தட் வந்து கரெக்டாக வரலங்க, கடாயில் ஒட்டிகிட்டே வர்ற மாதிரி இருந்தது. அதனால நான் ரவையை போட்டுட்டு அந்த வெங்காயத்தோடய மிக்ஸ் பண்ணிவிடுவேன். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் சுடு தண்ணி வந்து சேர்ப்பேன். இதிலே வந்து தேவையான அளவுக்கு உப்பை வந்து சேர்த்துடுவேன். சேர்த்துட்டு அதையும் வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிட வேண்டியதான். ஒரு கப்பு ரவைக்கு 2 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றுவேங்க.
3 கப்பு சில பேர் ஊற்றுவாங்க. 3 கப்பு ஊற்றுனோன்னா ரொம்ப வந்து என்ன சொல்கிறது, களி மாதிரி ஆயிடுது, கொஞ்சம் பொழு பொழுன்னு வராத மாதிரி. 2 கப்பு ஊற்றுனா தான் எனக்கு கரெக்டாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ அதனால் உங்களுக்கு எப்படி தண்ணி அளவு கரெக்டாக வருமோ அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறமா நல்லா அதை மிக்ஸ் பண்ணிட வேண்டியதுதான். ஸோ ரவையை கொட்டி நம்ம மிக்ஸ் பண்ணையிலேயே அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடணும். அந்த அடுப்பில் இருக்கிற ஹீட்லேயே அந்த ரவை வந்து வெந்துடும். நம்ம அடுப்பு ஆனில் வைக்கணும்னு அவசியமே இல்லை. ஏன்னா டக்குன்னு வந்து நமக்கு ரவை வெந்துடும். சுடு தண்ணி வேறு ஊற்றுறோமா, அதுலேயே வெந்துடும். ஸோ நல்லா அதில் பிரட்டி விட்டு மிக்ஸ் பண்ணிட வேண்டியதான். நல்லா ஒட்டாதுங்க, கடாயில் ஒட்டாமல் நல்லா வரும். பாருங்கள், நல்லா பொழு பொழுன்னு சூப்பராகவே வந்துருந்தது. ஸோ இது போதும்னு நினச்சிருந்தேன். பட்டு ஆதவுக்கு பத்தலைன்னு சொல்லியிருந்தான். அதுக்கப்புறம் திரும்பவும் பண்ணி கொடுத்தேன் நான். பசங்களுக்கு பத்தாமல் தூங்க வைக்க வேண்டான்னு நான் இவ்வளோ தான் எடுத்துக்கிட்டேன். அப்புறம் அவங்க அப்பாவும் நிறையா சாப்பிட்டாங்களா, அதனால் வந்து பத்தலை. சரி நான் திரும்ப பண்ணித்தரேன்னு சொல்லிட்டு திரும்ப இன்னொரு பேட்ச் அரை கப்பு ரவை போட்டு உப்புமா பண்ணியிருந்தேன். சரி திருப்தியாக சாப்பிட்டு தூங்கடான்னு சொல்லிட்டு, பாவம் அரை வயிறோட தூங்காதீங்கன்னு சொல்லிட்டு. அப்புறமா ஒரு கப்பு நிறையா அந்த மதியம் வச்ச சாம்பார் தான் வந்து எடுத்துக்கிட்டேன். நிறைய காய்கறி போட்டு நல்லா சுட சுட இருந்தது, சூடு பண்ணனால. அதனால் ஸ்பூனில் தான் வந்து சாப்பிட்டுட்டு இருந்தேன், கையில் இது எடுக்க முடியாதுன்ட்டு. ஸோ உப்புமாக்கும் சாம்பாருக்கும் நல்லா தாங்க இருந்தது. இதை விட தேங்காய் சட்னி இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ நேற்றுக்கான டயட் ஃபுட் வந்து இப்படி தாங்க எடுத்துக்கிட்டேன். நாளைக்கு வெயிட் எவ்வளோ இருக்க போதோ தெரியல, நேற்று நான் செக் பண்ணலை. ஸோ நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம் இந்த ஊறுகாய் போட்டு பிசைஞ்ச சாப்பாடு என்ன வேலை காட்ட போதோ அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவ்வளோதாங்க இந்த வீடியோ இதோட கம்ப்ளீட் ஆகுது. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.